நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்க ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி வந்து ஒரு பண்ணை முறையில் ஆடோ மாடோ நீங்க வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னாக்கா, முதல்ல நீங்க பண்றது என்னன்னாக்கா, ஆடு மாடு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பசுந்தீவனத்தை நம்ம வந்து உற்பத்தி பண்ணணும். ஏன் அப்படின்னாக்கா, நாம வந்து வேற ரா மெட்டீரியல் இந்த மாதிரி கடையில் விற்கிற தீவனம் அந்த மாதிரியான அடர் தீவனம் வாங்கணும்னாக்கா நம்மள்ட்ட பணம் இருந்தாலே நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்து ஆடு மாடுக்கு கொடுத்துட முடியும். இந்த பசுந்தீவனம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, நம்ம வந்து வயல்ல போதுமான அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து பண்ணையை சக்சஸா கொண்டு போக முடியும். அப்போ நீங்க ஆடு மாடு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பசுந்தீவனத்தை உற்பத்தி பண்ணிடணும். பசுந்தீவனம் தான் எழுபது பர்சன்டேஜுக்கான தீவன மேலாண்மையை உங்களுடைய பண்ணையில பூர்த்தி செய்யும். அப்ப நீங்க எத்தனை ஆடு மாடு வாங்க போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான தீவனம் நடவு பண்ணி அதை வளர்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஆடோ மாடோ வாங்கலாம். அப்படி வாங்கினீங்கன்னா உங்க பண்ணையை சிறப்பாக நீங்க வந்து ரன் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா வாங்கிட்டு தீவன பற்றாக்குறையால உங்களால பண்ணையை சரியான ஒரு விகிதாச்சாரத்துல பர்சன்டேஜ் வைஸ் உங்களோட அதோட குரோத் உங்களால பார்க்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா, தீவனத்தை நடவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் தீவனம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு அறுவடைக்கு வர்ற டயத்துல நீங்க ஒரு நாலு ஆடோ ரெண்டு மாடோ வாங்கி நீங்க வந்து அதுல இருந்து உங்களுடைய அனுபவத்தை நீங்க எடுத்துக்கலாம். நாம வந்து இது மாதிரியான தீவன புல்லுக்கான விதைக்கரணை, jinjuva விதைக்கரணை கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.